Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Garlic Methi, அதாவது பூண்டும் அதோட வெந்தயக்கீரையும் சேர்ந்து செய்கிறது. மேத்திங்கிறது வெந்தயக்கீரை. இது வந்து சப்பாத்திக்கு நான்கெல்லாம் அருமையான சைட் டிஷ்ஷுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு தன்மையே இருக்காது, குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Garlic Methi, அதாவது இதில் வெந்தயக்கீரை எடுத்து இந்த வெறும் இலையாக ஆஞ்சு அதில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு 3 தக்காளி எடுத்திருக்கேன், 1 இன்ச்சு அளவுக்கு பச்சை மிளகா, 2 வெங்காயம், 20லேருந்து 25 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கார்லிக் போடுறதுனால, கார்லிக் மேத்திங்கிறதுனால ஜாஸ்தி எடுத்துக்கணும். இதை எல்லாத்தையும் தனித்தனியாக சாப் பண்ணி வச்சுக்கணும், நைஸாக நல்லா அரைக்கக்கூடாது. இப்போ அடுத்து 2 டேபிள் ஸ்பூனு நெடக்கடலையும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளும் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அடுத்து இப்போ மசாலாவில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பேனில் இந்த பீனட்ஸ், அதாவது நிலக்கடலையை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அடுத்து ரொம்ப கருக விட்டுறாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது இந்த பேன்லேயே இந்த 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளையும் போட்டுக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதையும் வறுக்கணும். இந்த பொரிஞ்சு வரும்போது நம்ம இதை எடுத்து நம்ம இதையும் இந்த கடலையோட நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்குவோம். கொஞ்சம் இது கூல் ஆகட்டும். இப்போ எல்லா அந்த பொருட்கள் எல்லாம் தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் தனித்தனியாக நான் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலையும் எள்ளும் ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக வந்து பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை பவுடர்லாம் பண்ண வேணாம், நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக இந்த பாருங்க எவ்வளோ அருமையாக நைஸாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் இந்த சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, 20-25 பல் எடுத்துருந்தோம் இல்லையா, அதில் பாதியை வந்து இதில் போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடணும். அதாவது சிவந்தெல்லாம் வரக்கூடாது, நல்லா வதக்கி மட்டும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெந்தயக்கீரையை இது கூட ஆட் பண்ணணும்.
ஆட் பண்ணிவிட்டு இதையும் இந்த பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கணும். கீரை நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாகவே செய்யுங்க. இந்த தண்ணி பதமெல்லாம் போய் கீரை நல்லா சுருண்டு வந்துடும். பாருங்கள், இப்போ எல்லாம் சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சிடலாம் இதை பேனை. அடுத்து ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு அதை பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மீதி வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அந்த சாப் பண்ண பூண்டு, இதை வந்து இதில் ஜீரகத்தோடு ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்குங்க. அதே மாதிரி சிவந்தெல்லாம் வர வேண்டாம், நல்லா வதங்கி வர்றது அளவுக்கு வதக்குங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கிட்டிங்கனாலே போதும், அந்த நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா இந்த பச்சை மிளகாயும் இஞ்சியையும் மட்டும் சேர்த்து சாப் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டில் காமிச்சிருந்தேன்ல ஒரு பிளேட்டில், அந்த மாதிரி தனித்தனியாக உள்ளதெல்லாம் சாப் பண்ணதில் இஞ்சியும் பச்சை மிளகாயும் சாப் பண்ணியிருந்தேன். அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு, இப்போ இந்த 2 பெரிய வெங்காயம் வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சாப் பண்ணி வச்சுருந்ததையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா சிவந்து வர வரைக்கும் இப்போ இதை வதக்கணும். இப்போ எல்லா பொருட்களையும் சேர்த்து வெங்காயத்தோடு வதக்கும் போது வெங்காயம் நல்லா சிவந்து வர்றது நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கலர் மாறி நல்லா கோல்டன் கலருக்கு மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம அந்த தக்காளியை சாப் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும். அது அப்போ தான் இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சரும் வரும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இந்த தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வதக்குனதுக்கப்புறமா இந்த பொடி மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை பூரா ஆட் பண்ணியாச்சு. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து போட்டு இதில் வதக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ட்ரை மசாலா இதோடு சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் கருகும் கீழே, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா மசாலாவும் வதங்கும், சீக்கிரமாக அடி பிடிக்காது. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா சேர்த்து இந்த தக்காளி மசாலாவோட நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இதை ஒரு மூடி போட்டுட்டு மூடி இதை நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. அந்த அளவுக்கு வேக விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும், நல்லா வெந்து வந்துருச்சு மசாலா நமக்கு. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்லே மதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, பூண்டும் வெந்தயக்கீரையும் சேர்த்து இதை வந்து நம்ம இந்த தக்காளி மசாலா கூட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடணும்.
இந்த மசாலாவோடு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வதக்க தேவையில்லை, நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த டைமில் நம்ம அந்த பீனட்ஸும் அதாவது நிலக்கடலையும் எள்ளும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணியும் கூட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேணாம். கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு தளர்த்தியாக வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே நான் பாருங்கள் இந்த வெந்தயக்கீரை வதக்கி வச்சுருந்த பேன்லேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியை நீங்கள் பார்த்துக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா மசாலாக்களையும் ஒன்று சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த டைமில் நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய கீரை பொடி, அதாவது கசூரி மேத்தி பொடியும் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் இந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடணும். அதனால் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா வேகணும். 5 to 6-7 minutes வைங்க. வச்சு நல்லா வெந்து இந்த பாருங்க மேலே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த லெவலுக்கு நல்லா வதங்கி எல்லா மசாலா, அதாவது இந்த லாஸ்ட்டில் நம்ம வெந்தயக்கீரை பொடியும், அதாவது கசூரி மெத்தி பொடியும் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா வெந்துடும். இந்த டைமில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன், அமுல் ஃப்ரெஷ் க்ரீம். இதையும் நல்லா ஆட் பண்ணிடுங்க. இந்த கிரேவி கூட ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கலாம் அவசியம் இல்லை. இதை நல்லா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கிரேவி கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வைங்க போதும். இப்போ பாருங்கள், அந்த 2 நிமிஷத்தில் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. நம்ம கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அதாவது Garlic Methi கறி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் சர்வ் பண்ணாதீங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு நம்ம இதை வந்து ரெஸ்ட்டில் விட்டுறணும். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பாருங்கள் நம்ம கிரேவி எவ்வளவு அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதை எடுத்து நீங்கள் நல்ல சப்பாத்தி, நான் கூட சாப்பிட்லாம், சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி புது புது ரெசிபிகள் நான் போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி செஞ்சதும் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.